இடையர்களின் இடையர்களின் அரசியலும் வீழ்ச்சியும் எழுச்சிக்க எழுச்சியும் தேவை. இதை பற்றி எங்கள் முப்பது அவர்கள் விரிவான
எனக்கு எனக்கு முன்னால எல்லாருமே வந்து நிறைய விஷயத்த சுட்டி காட்டி பேசிட்டாங்க. நான் சொல்றதுக்கு வந்து பெரிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. என்னன்னா, முதல் அரசியல்ல அரசியல்ல ஒரு சமூகம் வளரணும் அப்படின்னா முதல் அந்த சமூகத்துக்கு அரசியல் ஆர்வம் இருக்கணும். அரசியல் என்பது வந்து நம்ம வந்து வாழ்ற இடத்தோட நம்மளோட உரிமையும் ஆஹ் நம்மளோட கல்வி மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிற முக்கியமான கருவி. இன்னைக்கு இந்தியான்றது ஒரு ஜனநாயக நாடு. இப்ப ஜனநாயகம்ன்றது எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து முதல் மன்னராட்சி இருந்துச்சு, அப்புறம் ஜமீன்தார் வந்தாங்க, ஆங்கிலேயர் வந்தாங்க. இப்போ ஒரு ஒரு கட்டத்துல டெரைவ் ஆகி இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுற பிரதிநிதிகளால் ஆளப்படுகிற ஒரு ஜனநாயகமான ஒரு முறை வந்து இன்னைக்கு இந்தியாவில நம்ம அந்த மாதிரி ஒரு நாட்டுல இருக்கிறோம். இப்ப தமிழகம் இந்தியா ரெண்டுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. எல்லா இடத்துலயுமே வந்து மக்கள் தொகை வந்து இனக்குழு அடிப்படையில தான் தங்களோட அதிகாரத்தை கைப்பற்றுறாங்க. அப்ப நம்ம வந்து தமிழகத்துல ஒரு முக்கியமான சமூகமா இருக்கிறோம். ஆனா அரசியல் தல அரசியல்ல வந்து எந்த அளவுக்கு இருக்கிறோம் பார்த்தா அதுக்கான எந்த ஒரு சுவடுமே கிடையாது. ஆனா நம்ம முன்னோர்கள் குறிப்பா வந்து அனந்தரங்க பிள்ளை அவர்லாம் பாத்தீங்கன்னா பிரெஞ்சு துபாக்கியா இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு கப்பல் சொந்தமா வச்சிருந்திருக்காரு. அந்த பிரெஞ்சு அரசாங்கத்தை டூப்ளேக்கு இணையான ஒரு அதிகாரத்தை கை வச்சு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் நடத்திட்டார் ராஜேந்திரத்தோட. அவர் மட்டும் கிடையாது, சென்னையின் முதல் மேயராக இருந்த ராதாகிருஷ்ணன் பிள்ளை அவர் அவரோட காலத்துலதான் வரலாற்று சிறப்பு மிக்க சென்னை வந்து தமிழ்நாட்டுக்கு சொந்தம்ன்ற தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க. அவர் மட்டும் கிடையாது, சட்டநாத கரையாளர் மற்றும் மதிப்பிற்குரிய முன்னாள் எதிர்கட்சி தலைவர் சோ பாலகிருஷ்ணன், அவரை பத்தி ஆனந்த விகடன்ல நான் ஒரு ஆர்டிகல் படிச்சேன். இவரை இவரை போல ஒரு எளிமையான எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆளுங்கட்சி மேல வைக்கிற விமர்சனம் கூட மிகவும் நாகரிகமான முறையிலும் மிக எளிமையான முறையிலும் அணுகுவதற்கு ஒரு எளிமையான மனிதர் அப்படின்னு வந்துட்டு புகழாரம் சூட்டப்பட்ட ஒரு சோ பாலகிருஷ்ணன் மாதிரி தமிழ் குடிமகன் ராஜகண்ணப்பன் நிறைய பேர் இருந்திருக்காங்க. நான் குறிப்பிட்டு நிறைய பேர் இருந்திருக்கலாம், முக்கியமான ஆட்கள் மட்டும் சொல்றேன். இப்படிலாம் இருந்திருக்காங்க முன்னால. ஆனா நம்பர்ஸ் பார்த்தா பாப்புலேஷனுக்கும் மொத்த ஜ ஜனத்தொகைக்கும் இருந்திருக்க நபர்களுக்கும் ரொம்ப கம்மியா இருக்கு. இது எதனால நான் என்னோட அனுமானத்தின் அடிப்படையில் சொல்றேன்னா, நம்ம வீட்டுல நம்ம வளர்க்கப்படுற முறையே எப்படின்னா ஒரு ஒரு கன்ஸ்ட்ரெயின்டா இருக்கு. நம்ம வீட்டுல எங்க அம்மா என்னை வளர்த்த விதத்தை சொல்றேன், அடுத்தவன் பிரச்சனைக்கு போகக்கூடாது, அடுத்தவன் நம்மளை அடிச்சா கூட அவனை திருப்பி அடிக்கக்கூடாது, அதான் வீட்டுல வந்து சொல்லணும். அப்ப என்ன நம்மளை எப்படி வளர்க்குறாங்கன்னா ரொம்ப நல்லவனா இருக்கணும், அடுத்த பிரச்சனைக்கு தேவையில்லாம போகக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மேல ஒரு அடக்குமுறை வந்தா கூட அதை சகிச்சுட்டு போகணுன்ற ஒரு மனப்போக்கத்தோட நம்ம வளர்க்கப்படுறோம். அதாவது வந்து நம்ம யாரோட பிரச்சனைக்கு போறது போக போறது கிடையாது. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப அதை எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம் அந்த சமூகத்திற்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு தெரியல, மித்த மாவட்டங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் குறிப்பா மதுரையை பொறுத்தளவு நான் சொல்றேன், இருக்காங்க அங்கங்க ஒரு சில பேர் இருக்கலாம், அவங்களாம் விதிவிலக்குகள். ஆனா ஒட்டுமொத்த சமூகம், மித்த சமூகத்துல குறிப்பா வந்துட்டு மதுரை தமிழகத்தை பொறுத்தளவு மூணு முக்கிய சமூகம் தான் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒட்டுமொத்த அரசியலே கையில வச்சிருக்காங்க. மேற்கு மண்டலத்துல கவுண்டரும், வடக்க வந்து வன்னியர், தெற்க வந்து முக்குலத்தோர், இவங்க தான் வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழகத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. இவங்களுக்கு இணையாக எந்த சமூகமும் இது மாதிரி வரவும் இல்லை, அவங்க வரவிட போறதும் கிடையாது. அப்படின்னு பாக்குறப்ப தொண்ணூறு சதவீதம் அந்த குறிப்பிட்ட அந்த மூணு சாதியில இருக்கக்கூடிய மக்களோட மனப்பக்குவம் எப்படி இருக்குன்னா, தொண்ணூறு சதவீதம் நாங்க தான் எல்லாம் அப்படின்ற ஒரு சின்ன குழந்தையிலே அதை வந்து கூட்டிடுறாங்க. அப்ப அவன் வந்து வளரும் போதே என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அவனோட அர அடுத்த கட்ட பார்வை எப்படி இருக்கு, ஒரு பிசினஸ்ல போனாலும் சரி, ஒரு அரசியல்ல போனாலும் சரி, ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக மற்றவனை ஏறி மிதிச்சுட்டு போகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி. அதற்காக தவறா சொல்லல, அந்த ஒரு கெப்பாசிட்டி இயல்பாக அவன் வீட்டுல ஊட்டப்படுது. ஆனா நம்ம வீட்டுல அப்படி கிடையாது. நல்லவனா இருக்கணும், அடுத்தவனுக்கு பிரச்சனை போகக்கூடாது, ஆஹ் நல்லா சம்பா சாப்பிட்டியா, சம்பாரிச்சியா, பணம் சேர்த்தியா, வீடு கட்டியா, இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் தான் வருதே தவிர, நாளைக்கு ஒரு சமூகத்துல ஒரு நமக்கு ஒரு வேறு வேறு சமூகத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அதை தீர்க்கிறதுக்கு நம்ம சமூகத்துல இருக்க வர வந்து நமக்கு உதவி பண்ற ஆட்களை விட மாற்று சமூகத்தை நண்பர்களும் நமக்கு வந்து உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கு. இது என்னோட இதுதான், எப்படி மாவட்டத்துக்கு மாறுபடும். அப்ப வந்து இது வந்து ஒட்டுமொத்த அரசியல் தான் நம்மளோட வாழ்க்கையோட பாதுகாப்பையும் பல்வேறு விஷயங்களை தீர்மானம் பண்ணுது. அப்ப இந்த இன்றைய காலகட்டத்துல நம்மளோட இருக்கிற நம்பர்ஸ் எம்எல்ஏவா இருக்கட்டும், மக்களுடைய பிரதிநிதிகள் வந்து நம்மளோட ஒட்டுமொத்த ஜனத்தைக்கு ஏற்புடையதா கிடையாது. முப்பது லட்சம் இல்ல நாற்பது லட்சம் வச்சா கூட ஒரு தொகுதிக்கு மூணு மூன்று லட்சத்துக்கு வந்துட்டு ஒரு எம்எல்ஏ அப்படின்னு வச்சா கூட ஒரு முப்பது ஒரு இருபத்தஞ்சு எம்எல்ஏ குறைந்தபட்சம் இருக்கணும். ஆனா எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் ரெண்டு எம்எல்ஏ, மூணு எம்எல்ஏ, ஒரு எம்பி, அவங்களும் பார்த்தா ஆஹ் ஒரு தகுதியின் அடிப்படையில ஒரு இதா வந்தாங்கன்னு பார்த்தா அங்கேயும் பார்த்தா ஆயிரம் உள்குத்து. இப்போ மதுரையில கூட எம்பி கோபாலகிருஷ்ணன் இருக்காரு, அவருக்கு எப்படி சீட்டு கிடைச்சிச்சு பார்த்தா அதுலயும் ஒரு சில பிரச்சனைகள், அவருக்கு எவ்வளவு ரெஃபரன்ஸ்ல கிடைச்சிச்சுன்ற ஒரு இதுதான் கிடைக்கிறதே தவிர அவர் ஒரு ஆளுமை திறனால சீட்டு வாங்கினாருன்ற மாதிரி இல்ல. அப்ப இந்த சூழல்லாம் மாறணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமா வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நேற்றைய வரலாறு தெரியாமல் நாம் இன்று வாழ முடியாது, இன்றைய வாழ்க்கையை திட்டமிடாமல் நாளை நாம் பயணிக்க முடியாது. அப்ப நம்மளுடைய வரலாறை தெளிவா திட்டமிடணும். ஆஹ் இன்றைய அதுவும் எதிர்காலத்திற்கான விஷயத்தை விதையை வந்து இன்னைக்கே போடாம இந்த இந்த இளைஞர் சமுதாயமும் இடையர் சமுதாயமும் நம்ம வந்து முன்னேறுவதற்கான எந்தவித சாத்தியக்கூறுகளும் கிடையாது. அப்ப நம்ம வந்து மண் சார்ந்த உணர்வுகளான நம்மளோட இதை வந்து எடுத்துட்டு போனா மட்டுமே, இது என்னோட மண்ணு, இந்த மண்ணில தான் நான் பிறந்தேன், இந்த இந்த மண்ணோட மூத்த குடி நானு, எனக்கு இவ்வளவு பெருமைகள் இருக்கு, இதெல்லாம் நிறைய முன்னால சொல்லியிருக்காங்க ஆயர் இடையர் கோனார் பத்தி எல்லாமே. இதெல்லாம் எடுத்துட்டு போய் கட்சிகள் என்ன வேணாலும் இருக்கலாம், வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் இருக்கு. திராவிட இயக்கங்களுக்கு ஒருத்தர் பிரிமானம் இருக்கும், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்ல இருக்கும், இல்ல இந்துத்துவ கொள்கைகள்ல இருக்கும், அது வந்து அவங்களோட விருப்பங்கள். ஆனா எதுவாக இருந்தாலும் அரசியல் என்பது வந்து நமக்கான உரிமை, அதுல நான் பங்கு பெறணும் அப்படின்ற ஒரு அடிப்படை உணர்வு வராத வரைய நம்ம வந்து அரசியலுக்குள்ள போகவும் முடியாது, அதுல போய் ஜெயிக்கவும் முடியாது. இதை வந்து வீட்டுல பெற்றவங்க வந்து வீட்டுல வளர்க்குறப்ப அரசியல் என்பது தீண்டத்தக, நமக்கு அது தேவையில்லாத ஒண்ணுன்னு சொல்லக்கூடாது. அதுல நம்ம பங்கு பெறணும். சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு அரசியல் என்பது நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றத பிள்ளைகளுக்கு இன்னும் இனி வருங்காலத்திலேயாவது நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து தமிழகத்துல நாம் எப்பொழுதுமே புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக தான் இருப்போமே தவிர அதற்கான விடியல் இருக்காது என்பதுதான் என்னோட பார்வையில நான் நினைக்கிறேன். இது சம்பந்தமா உங்களுக்கு கேள்விகள் இருந்தா கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
இடையர்களுடைய அரசியல் வீழ்ச்சியை பற்றி மிக தெளிவான ஒரு கருத்துரை நிகழ்த்திய அண்ணன் பூபதிராஜா அவர்களுக்கு மீண்டும் ஒரு உற்சாகத்தின் மூலமாக ஒரு